ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வேகமாக அப்படிங்கிறதற்கு எதிர்ச்சொல் மெதுவாக, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பாருங்கள். அந்த சிறுவன் எவ்வளோ வேகமாக வந்துட்டாங்க, ஆனால் அந்த சிறுமி எவ்வளோ மெதுவாக நடந்து வராங்க பார்த்தீங்களா? அடுத்து பாருங்க, இந்த வானூர்தி எவ்வளோ வேகமாக வந்துருச்சு, ஆனால் இந்த புகை வண்டி எவ்வளோ மெதுவாக வருது. அடுத்து பாருங்க, முயல் பாருங்க எவ்வளோ வேகமாக வந்துருச்சு அதோட எல்லைக்கு, ஆனால் இந்த ஆமை எவ்வளோ மெதுவாக வருது பாருங்க. இப்போ எதிர்ச்சொற்கள் தெரியுதா உங்களுக்கு? வேகமாக அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் மெதுவாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? எனக்கு லைக் பண்ணுங்க. Thank you.